இந்த கரூர் மேட்டர் வந்து bjp வந்து அரசியலாக்க பார்க்கறதுன்னு திருமாவளவன் நேற்று பேட்டி கொடுத்தாரு.
திருமாவளவன்லாம் ஒரு அரசியல்வாதின்னு நினைச்சா அந்த கேள்வியை என்கிட்ட கேட்கலாமா? திருமாவளவன்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? சரக்கு மிடுக்கு பேச்சு ஞாபகம் வரும். ஒரு சமூக விரோத தீய சக்தி. நான் கேட்கிறேன், சென்னையிலிருந்து கள்ளக்குறிச்சி எவ்வளவு தூரத்துல இருக்கு? 150 கிலோமீட்டர். கள்ளக்குறிச்சியில 60 தாய்மார்கள் தாலி இழந்த சம்பவம் நடந்ததே, முதலமைச்சர் போனாரா? இல்ல கலால் வரி மந்திரி போனாரா? யார் போனாங்க? அப்ப நீங்க இதுக்கு விரையறது கரூருக்கு அரசியல் தானே. அது அன்னைக்கு விஜய் இல்லாம சம்பவம் நடந்திருந்தா இவர் போயிருக்க மாட்டார்ல. ஸ்டாலினோ இல்ல நம்ம உலக மகா நடிகன் அன்பில் மகேஷ, அடேங்கப்பா நான் சிவாஜி ரசிகன், என்ன எங்க நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை தோக்கடிச்சு விட்டாரு இந்த மகேஷ் பொய்யாமொழி, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. அந்த மாதிரி என்ன நாடகம்? சரி, 10 ரூபா என்ன பாட்டிலுக்கு 10 ரூபான்னு பாடினது கோபங்கிறாங்க. உள்ளபடி எனக்கு கோபம். பாட்டிலுக்கு 10 ரூபான்னு இவர் வந்து செந்தில் பாலாஜியா அசிங்கப்படுத்தி விட்டார். காரணம், அவங்க வாங்குறது குவார்டருக்கு 10 ரூபா, ஃபுல்லா இருந்தா 40 ரூபா. அதனால செந்தில் பாலாஜிக்கு கோபம் வந்து அவர் ஏதாவது நிர்வாகத்தின் தலையீடு. ஏன்னா நான் சொல்றேன், Karur SP, I am going on record, கரவேட்டி கட்டாத திமுக காரர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் கட்டளைப்படி செந்தில் பாலாஜி காலால் இட்டதை தலையால் செய்கின்ற நபர். அதனால முதல்ல யாரையாவது சஸ்பெண்ட் பண்ணி விசாரணை பண்ணணும்னா SP of Karur should immediately be suspended. இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு கூட சிலர் போயிருக்காங்க. அவ்வளவு தூரம் நீங்க வந்து கலர்டு விஷன், காமால கண்ணு, அதனால உங்களுடைய நிர்வாக கோளாறால் நான் என்ன சொல்றேன், political அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மிஷினரிக்கு டியூட்டி இருக்கா இல்லையா? கடமை இருக்கு. அந்த கடமை தவறிய செயல் தானே 41 உயிர்கள் பலியானது. அப்ப அந்த கடமை செய்ய வேண்டிய எஸ்பி, கலெக்டர் அவங்க மீது ஏன் நடவடிக்கை இல்லை? யார்கிட்ட நீங்க நாடகம் ஆடுறீங்க? Stalin government has totally failed. அதனால தோத்து போன தன்னுடைய நிர்வாகத்தை, நிர்வாக திறமையின்மையை திசை திருப்புவதற்காக அவங்க வந்து கச்சத்தீவை பத்தி பேசுறாங்க. கச்சத்தீவை கொடுத்த குற்றவாளிகள் யார்? திருமதி Indira Gandhi, Prime Minister of India அன்னைக்கு 1974ல, and Mister Karunanidhi, Chief Minister of Tamil Nadu. இந்த ரெண்டு குற்றவாளிகளும் தானே கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்தீங்க. இப்ப என்ன நாடகம் போடுறார் ஸ்டாலின்? அதோட இல்ல, அரசியல் நேர்மை இல்லாத ஒரு நபர் ஸ்டாலின். ஏன்னா 2010ல நீட்டு கொண்டு வந்தது யாரு? திமுக, காங்கிரஸ், ஐக்கிய முற்போக்கு கூட்டணி. ஏன்னா அந்த பில்ல, நீட்டு பில்ல பைலட் பண்ணதே காந்தி செல்வன்.
DMK minister. ஆனா இப்ப நீட்டுக்கு எதிராக பேசுறீங்க. அரசியல்ல நேர்மையா ஒழுக்கமா திமுக இருக்காதா? இல்ல நேர்மை ஒழுக்கம் ஸ்டாலினுக்கு கிடையவே கிடையாதா? ஆகவே இந்த மக்களை ஏமாற்றுகின்ற தமிழகம் போராடணும் நிச்சயமா. எதுக்கு எதிராக தெரியுமா? தமிழர் விரோத தீய திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கத்துக்கு எதிராக தமிழகம் போராடணும், தமிழகம் போராடணும்.
சார், நடிகர் விஜயோடைய சுற்றுப்பயணம் முடங்கி போயிருக்கு சார்.
நான் என்ன சொல்றேன், இதுவே கூட ஒரு சதிதான். ரெண்டாவது எனக்கு ஒரு கருத்துண்டு, அவர் அன்னைக்கே அங்க தங்கி இருந்திருக்கணும், தைரியமா ஃபேஸ் பண்ணியிருக்கணும். அவர் அங்க தங்கி இருந்தா ஸ்டாலினுக்கு கரூர் போற துணிச்சல் வந்திருக்காது சார். அதனால சொல்றேன் நான், நாம வந்து ஜனநாயக உரிமைகள் யாருக்கா இருந்தாலும் நான் கேட்கிறேன், இந்த மானங்கட்ட அரசாங்கம் தமிழ்நாட்டுல எதிர்கட்சி தலைவரோட சுற்றுப்பயணத்தை நிறுத்தலாமா? அப்ப நாளைக்கு எப்படி ராம்நாடுக்கு எப்படி சிஎம் போனாரு? அதை எப்படி அனுமதிச்சது நிர்வாகம்? டிஜிபி கேட்கிறேன், ஆனா அவர் டிஜிபியே இல்ல, பொறுப்பு டிஜிபியா? பொறுப்பு இல்லாத டிஜிபி. அவர் எப்படி ஸ்டாலின் அனுமதிச்சிங்க நீங்க? ஸ்டாலின் எப்படி ராமேஸ்வரம் போனாரு? அப்ப ஸ்டாலின் ராமேஸ்வரம் போகலான்னா மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் நாமக்கல் போக கூடாதா? ஆகவே இந்த அரசாங்கம் தீய அரசு, ஜனநாயக விரோத அரசு, பாசிஸ்ட் கவர்மெண்ட் ஸ்டாலினோடது. இந்த ஸ்டாலினோட பாசிஸ்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் தூக்கி எறியப்படும் மக்களால்.
சார், அன்புமணி ராமதாஸ் நடைப்பயணத்தை தடை பண்ணிருக்காங்க.
அதான் எல்லாருக்கும் அப்படிதான் பண்றாங்க. இது எல்லாத்துக்கும் 26க்கு அப்புறம் இந்த ஆட்சி இருக்காதுல்ல, அப்ப இவங்களை வந்து தடை பண்ணி எங்க வைக்கணுமோ அங்க வச்சிடுவோம்ல. நன்றி.